வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் இளமை பருவம் முதல் இனிய நண்பராக விளங்கியவர் திரு சாமிநாதன் அவர்கள். நடிகர் திலகம் சென்னைக்கு வந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பித்ததும் அந்த நண்பரை உடையலங்காரம் செய்பவராக மாற்றி தன் அருகிலேயே வைத்துக் கொண்டார். எப்போதும் சாமிநாதா சாமிநாதா என்று அழைத்துக் கொண்டே இருப்பார். அவரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். எதிர்பாராமல் அந்த நண்பருக்கு வாத நோய் வந்து படுத்த படுக்கையானார். எத்தனை லட்சங்கள் செலவழித்தாலும் என் நண்பனை நான் காப்பாற்றியே தீருவேன் என்று பல உதவிகள் செய்தார். அவரும் அதை நன்றியுணர்வோடு ஏற்றுக்கொண்டார். அவருக்கு கல்யாண பருவத்தில் ஒரு மகள் இருந்தாள். அந்த மகளின் திருமணத்தை கண்குளிர பார்த்து ரசிக்க வேண்டும் என்பது அவருடைய லட்சியம். அந்த ஆசையை நிறைவேற்ற மகளுக்கு பொருத்தமான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தார். திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் அதற்குள் நண்பர் சாமிநாதன் எதிர்பாராமல் காலமாகி போனார். அவரின் உடலை பார்த்து நடிகர் திலகம், இனி சாமிநாதா என்று யாரை அழைப்பேன் என்று அழுது புலம்பினார். அதை கண்டு சாமிநாதன் துணைவியாரும் பிள்ளைகளும் கதறி அழுதார்கள். அந்த காட்சி அன்றைக்கு அந்த பகுதியில் வாழ்ந்த அத்தனை மக்களின் கண்களையும் குளமாக்கிவிட்டது. திருமணம் ஆக வேண்டிய இளம்பெண்ணும் கதறி அழுததைக் கண்டு யாருக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்று புரியாத நிலையில் நடிகர் திலகம் தன்னை தேற்றிக்கொண்டு ஆறுதல் சொன்னார். தனது நண்பரின் மகளுக்கு குறித்த முகூர்த்தத்தில் தானே தந்தையைப் போல் முன்னின்று சகல செலவுகளையும் தானே செய்து திருமணம் நடத்தி வைத்தார். தன்னோடு இருந்த நண்பர்களுக்கு உடுக்கை இழந்தவன் கைபோலி நட்பின் இலக்கணமாய் வழிகாட்டியாய் விளங்கியவர் நடிகர் திலகம். இந்த விஷயத்தை சொன்னவர் கதை வசனகர்த்தா திரு பாலமுருகன் அவர்கள்.